அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் இருபதில் எட்டாம் வகுப்பு பொது தமிழ்லேருந்து இயல் இரண்டு வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழகத்தின் ஓட்ஸ் ஒர்த் என்று புகழப்படுபவர் யார்? தமிழகத்தோட ஓட்ஸ் ஒர்த் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, வாணிதாசன் அவர்கள் தான் புகழப்படுறாரு. அடுத்த வினா, காத்து நொண்டி சிந்து இயற்றியவர் யார்? காத்து நொண்டி சிந்து இதை இயற்றியவர் யார்? ஆன்சர் வெங்கம்பூர் சாமிநாதன் அவர்கள். அடுத்த வினா, ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டுவது டேஷ் வினைமுற்று அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? குறிப்பு வினைமுற்று. ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டுறது குறிப்பு வினைமுற்று. அடுத்த வினா, பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள் யார்? ஆன்சர் சுகுவாமிஷ் பழங்குடியினர். சுகுவாமிஷ் பழங்குடியினர் தான் அப்படி வணங்குறவங்க. அடுத்தது வினா, கொங்கு மண்டலத்தில் எத்தனை நாடுகள் உள்ளன? இல்லை, எத்தனை நாடுகள் இருந்துச்சு? ஆன்சர் இருபத்தி நான்கு நாடுகள் கொங்கு மண்டலத்தில் இருந்துச்சு. அடுத்த வினா, நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி என பாடலை பாடியவர் யார்? நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி அப்படிங்கிற பாடலை பாடினது யாரு? ஆன்சர் பாருங்க, வாணிதாசன் அவர்கள் தான் பாடியிருக்காங்க. அடுத்த வினா, பொருந்தாத பொருத்தம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வாகு அப்படின்னா முறையாகங்கிறாங்க, விண்ணம்னா சேதம், மெத்தன்னா மிகவும், கெடி கலங்கினா மிக வருந்தி அப்படிங்கிறாங்க. இதில் பொருந்தாதது எது? ஆன்சர் வாகு அப்படின்னா முறையாக அப்படிங்கிறது பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வினா, தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பக்தவச்சல பாரதி. பக்தவச்சல பாரதி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த வினா, கடலோடா கால்கள் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்னும் திருக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? கடல் ஓடா கால்கள் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படிங்கிறாங்க. இதில் பயின்று வர அணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதலணி. பிரிது மொழிதலணி இதில் இருக்குது.
அடுத்த வினா பாருங்க. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது டேஷ் அப்படிங்கிறாங்க. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது என்ன? ஆன்சர் பாருங்க, நடுவு நிலைமை. நடுவு நிலைமை தான் நீங்கள் அறியப்படும் அதில். அடுத்த வினா, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினத்திற்கு ஏற்ற தமிழ் எண்ணை தேர்வு செய்க. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினத்திற்கு ஏற்ற தமிழ் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, ரூ அப்படிங்கிறது சரியாக இருக்கும். அடுத்த வினா, ஏவல் வினைமுற்று சொல் டேஷ். ஏவல் வினைமுற்று சொல் இதில் கீழே கொடுத்துருக்கிறதுல எது? ஆன்சர் ஓடு அப்படிங்கிறது தான். அதான் ஏவுறது. ஓகேங்களா? அடுத்தது, வாகுடனே தொண்டை சீமை தொண்டைமான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரம் தன்னிலே தானே என்னும் பாடல் அடியை இயற்றியவர் யார்? ஆன்சர் வெங்கம்பூர் சாமிநாதன் அவர்கள். வெங்கம்பூர் சாமிநாதன். அடுத்த வினா, இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும் வினைமுற்று டேஷ். இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும் வினைமுற்று என்ன? ஆன்சர் வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று. அடுத்த வினா, வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. எத்திராசலு என்கிற அரங்கசாமி. அடுத்த வினா பாருங்க, வாணிதாசன் நூல்களில் பொருந்தாததை தேர்வு செய்க. வாணிதாசன் நூல்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் இளைஞர் இலக்கியம் அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. மற்றபடி எழிலோவியம், கொடிமுல்லை, தொடுவானம்லாம் அவரோட நூல்கள் தான். வல்லைப்பாட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? வல்லைப்பாட்டு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் நெல் குத்தும் போது பாடும் பாடலை தான் வல்லைப்பாட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த வினா, பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எது? பின் வருவனவற்றுள் இறைந்த கால வினை முற்று எது? ஆன்சர் என்ன? படித்தான் அப்படிங்கிறது. ஓகேங்களா? படித்து முடிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் அதோட பொருளாகும். பஞ்ச கும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? பஞ்ச கும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் சே ராசு அவர்கள் தொகுத்திருக்காங்க. சே ராசு அவர்கள். அடுத்த வினா, பொறுத்துக. பயிலுதல் அப்படின்னா என்ன? பயிலுதல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக தெரியும், படித்தல். முழவு அப்படின்னா என்ன? இசைக்கருவி அது. தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல். நாணம் அப்படின்னா வெட்கத்தில் வந்துடும். ஓகேவா? அடுத்த வினா, சரியானவை எதுன்னு கேட்குறாங்க. பரம்பிகுளம் ஆனைமலை பகுதிகளில் காடர்கள் வசிக்கும் சிற்றூர்கள் இருக்குது. வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு செவாலியர் விருது வழங்கியிருக்காங்க. காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர்கள் ரமேஷ், சாண்டி, கீதா, மணிஷ் ஆவார்கள். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விழைவு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சரியானது எது?
ஆன்சர் என்ன? முதல் கூற்று சரி, ரெண்டாவது கூற்று சரி, நான்காவது கூற்று சரி. ஸோ மூணாவது கூற்று தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று தான் தப்பு, மற்றபடி மூணும் சரியா. அப்போ ஆப்ஷன் ஏ சரியானது. ஓகேவா? அடுத்த வேணா பொறுத்துக. உலக ஓசோன் தினம் எப்பொழுது? உலக ஓசோன் தினம். ஓகேங்களா? ஸோ எப்போ? செப்டம்பர் பதினாறு. உலக வனவிலங்கு தினம் அக்டோபர் ஆறு. உலக ஈரநில நாள் தினம் வந்து அக்டோபர் சாரி பிப்ரவரி ரெண்டு. உலக இயற்கை நாள் தான் அக்டோபர் மூணு. ஓகேவா? Option C. அடுத்த வினா, ஆள் அளப்பு என்பது டேஷ். ஆள் அளப்பு அப்படிங்கிறது என்ன? ஆன்சர் என்ன? பேசும் மொழியின் வகை. பேசும் மொழியின் வகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா பாருங்க. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர் மெய்ந்தற்று போர்த்து மெய்ந்தற்று. இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? இல்பொருள் ஓமையணி. இல்பொருள் ஓமையணி. அடுத்த வினா, சரியானவற்றில் தவறானதை தேர்வு செய்யங்கிறாங்க. செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்றுங்கிறாங்க. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் விகுதி வெற்றும் பெறாமலும் வருவது ஏவல் வினைமுற்றுங்கிறாங்க. விதித்தல் பொருளில் வரும் இயங்கொள் வினைமுற்று தன்மையிடத்தில் வராதுங்கிறாங்க. ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடருங்கிறாங்க. ஸோ இப்போ இதில் சரியானவற்றில் தவறானதை தேர்வு செய்யணும் நம்ம. அப்போ எதுவும் கிடையாது, சரியானவற்றில் தவறானதுன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிச்சு. எத்தனை கொஷின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு அடுத்த இயலை வந்து பார்க்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.